காஷ்மீர் மிளகாத்தூள் இப்போ சொல்லலாம் லலிதா.
இல்லைன்னு சொல்லக்கூடாது,
இல்லை இல்லை, ஆமாம் இப்போ சொல்லலாம், கரெக்டு, உண்மையாக தான் காஷ்மீர் மிளகாத்தூள். ஐயோ
காரமே இல்லைப்பா,
ஏ உப்பு இல்லையா?
உப்பு இல்லையா? என்ன இல்லை
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி நம்ம வீட்டில். ஓகே
சொல்லுப்பா.
பாப்பா க்ளீன் பண்ணியாச்சா?
இதோ க்ளீன் பண்ணினே இருக்கேன்ப்பா. நானா என்ன மீன் நானா இது?
கொடுவா
கொடுவா, கொடுவா மீனா. ஏன்னா இன்னைக்கு அப்படி இல்லைப்பா, இன்னைக்கு நீங்க தானே டிஃப்ரெண்டா வாங்கிட்டு வந்தீங்க, அதனால கேக்குறேன்.
ஏன்டி உனக்கு தான் தெரியும், என்ன கேட்குற?
கிட்டக்கா கிட்டக்கா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், ஜீரோ மாதிரியே இருக்கும் மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்னு வந்து நம்ம வீட்டில் குழம்பு செய்யறது. ஆனால் இது வரைக்கும் இந்த மீன் செஞ்சதில்லை நம்ம. வந்து எறா, எறாவும் வந்து மாமா க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆனால் இது நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க உரிச்சி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு. அது இது வந்து நம்மளே எடுக்கணும் இல்லைங்களா, அது இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இது எவ்வளோ நீட்டாக இருக்குங்க பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து இறால இருக்கும். இறால வந்து அதுக்கு முன்னே தெரியாது இது எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து இது வந்து இறால இருக்கும். இறால எங்கே இருக்கும்னா இது இருக்குல்ல, இங்கேருந்து எடுத்தால் அது வரும் அப்படியே. இது மேலே ஃபுல்லாக இது தோலை தான் அவங்க உரிச்சு கொடுத்துருவாங்க. நம்ம தான் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இது எடுத்துக்கலாம் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, இறாவும் கழுவி எடுத்தாச்சு. இனிமேல் வந்து நம்ம சமைக்க வேண்டியதான். அதுக்குள்ளார ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துருவாங்க. ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துட்டு அவங்களும் வந்து சமையல் இறங்கிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து அப்படியே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மீன் குழம்புக்கு சமைக்க வேண்டியதான். ஏன்னா கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதனால் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுனால எப்பயுமே வந்து நான் குழம்பு கூட்டி விட்டு தான் க்ளீன் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுனால நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் எடுத்து வைக்க முடியாது. அதனால் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சுக்கலான்ட்டு ரெடி பண்ணோம். புளியெல்லாம் ஊற வச்சாச்சு. இனிமேல் தான் குழம்பு வைக்கணும். சரி வாங்க குழம்பு செய்யலாம் வாங்க.
லலிதா என்ன லலிதா, மீன் குழம்பு செய்ய ரெடி ஆயிட்டியா?
என்னப்பா? ஆ ஸ்ரீவாணி பாப்பா தூங்கி எழுந்து வந்துட்டா.
இங்கேருந்து வந்துட்டா, அங்கே காட்டுறேன் இருங்க.
கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகட்டும்னு ஒரு டேப் வச்சுக்கிறோம்.
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ரிலாக்ஸ் ஆகணும்ல.
ஹாய்.
சரி நம்ம ஆரம்பிக்கலாமா?
ஓகே, ஸ்ரீவாணிமா கண்டுக்க மாட்றாளா அம்மா உன்னை? ஆ தங்க பொண்ணு. அதாலே செடிங்கெல்லாம் பயங்கரமாக க்ரோத் ஆகிட்டுருக்கு.
என்னப்பா?
மாங்காய் மரமும் சும்மா துளிர் விட்டு சூப்பராக வந்துட்டுருக்கு.
ஆமாம்,
எல்லா செடியும் சூப்பராக வந்துட்டுருக்குங்க நம்ம வீட்டில்.
ஃபுல்லாக வெயில் வந்துடுச்சு இல்லைப்பா?
பாருங்கள். ஆமாம்
நம்மளே இடம் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம்ல, அதனால் ஃபுல்லாக வெயில் வரும், நல்லா செடிங்க நல்லா வந்து.
ஆமாம்.
கடுகு போட்டுக்கலாம் நானா.
போடுப்பா போடுப்பா.
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, வெந்தயமும் போட்டாச்சு, கருவேப்பிலை.
வெங்காயம். ஏ என்ன தொலா போயிடுற தொலா போயிடுறியா லலிதா?
டக்கு டக்குன்னு எண்ணெய் காஞ்சிச்சு இல்லை, கையில் பட்டுச்சுன்னா.
சும்மா டக்கு டக்குன்னு போடுற லலிது.
ம் எண்ணெய் காஞ்சிச்சு.
சின்ன வெங்காயமும் போட்டிருக்கியா?
ஆமாப்பா, ரெண்டு வெங்காயமும் போட்டு இருக்கேன். சின்ன வெங்காயமும் போட்டு இருக்கேன், பெரிய வெங்காயமும் போட்டு இருக்கேன். என்னண்ணா டீயா?
வாய் தர சொல்லு, என்னது டீ வேணுமா? அங்கே பாரு.
சரி, வீட்டில் போய் கறி துணி எடுத்துன்னு வா போ.
இந்தா கருத்துணி வாங்கிக்கோ.
Thank you. ஆ தரேன்.
அம்மா tea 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 tea.
நைனா இது நைனா நான் எடுத்துறேன்மா.
Ah
அம்மா ஒரு கிளாஸ் எடுத்து தரேன். Okay mummy, okay mummy, அதெல்லாம் கொடுத்தது ஓகே மம்மி.
okay mummy. குழந்தைக்கு டீ குடிக்க முடியும்.
நானா இந்த கப்பு யாருக்கு?
அப்பா யாருது நானா அந்த கப்பு? அப்பா முத்தா குடு.
முத்தா குத்துரு.
ஆ okay super.
பாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த டைம் டீ குடிப்பீங்க. வாங்க டீ குடிக்கலாம்.
டீ சாப்பிடலாம் வாங்க.
வாங்க டீ குடிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இது கூட வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே தக்காளி போடு.
ஏன்னா தக்காளி நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கணும்ல, அதனால வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும். உப்பு போட்டுக்கிறேன் நான் இது கூட.
போடுப்பா போடுப்பா.
நல்லா ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம ஊற்றிட வேண்டியதுதான். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல நம்மளுக்கு தக்காளி வந்து கொல கொலன்னு ஆயிடும். இது கூடவே நான் மஞ்சள் போட்டுக்கிறேன்.
லலி, புளி கரைசலுக்கா மிளகாத்தூள் வெற்றிகரமாக அரைச்சிருக்கு.
ஆமாப்பா, அரைச்சிட்டேன்.
ஆ,
இப்பதான் மனசுக்கே நிம்மதியா இருக்குது.
அதுக்குன்னு மொத்தத்தையும் ஒரே நாள்ல கொட்டி காலி பண்றியே.
பா இது காரம் இருக்காதுப்பா. நம்ம வந்து எல்லா மசாலாவும் கலக்கல, ஆனாலும் நம்ம குழம்பு டேஸ்டா இருக்கும்.
ம்.
இதுல எல்லா மசாலாவும் கலந்தா பரவாயில்ல, நம்ம எந்த மசாலாவும் கல கலக்கல.
என்னடி சண்டைக்கு எதனா போக போறியா என்ன?
வெறும் இல்லப்பா, வளையல் எடுத்து போட்டோம்ப்பா.
இல்ல.
வெறும் வந்து பாத்தீங்கன்னா தனியா, மஞ்சள், மிளகா. இப்போ எப்படின்னா ரெண்டு கிலோ மிளகா, ஒன்றரை கிலோ தனியா, அந்த மாதிரி போடுறோம் நம்ம. இது கூட வந்து தக்காளி, தக்காளி, பூண்டு, வெங்காயம், வெங்காயம் பெரிய வெங்காயமும் இருக்குது, சாம்பார் வெங்காயமும் இருக்குது. பூண்டும் இது கூட போட்டுறேன். இல்லை
இப்ப நசங்கனா பூண்டு நசங்குதா லல்லி?
பூண்டு நசுங்காதுப்பா, இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்பு கூட. என்னன்னா புளி புளி தண்ணி நானா மீன் குழம்பு வைக்கிறேன்ல, அதுக்கு புளி தண்ணி.
அம்மா என்னம்மா பண்ற? ஆ, ஸ்ரீவாணி கேக்குறா, அம்மா என்னம்மா பண்ற?
இதோ மீன் மீன் அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன் பாரு. இதோ இங்க பாரு.
நீ அவ தூங்கின்னு இருந்த நானா நீ?
நீ தூங்கிட்டு இருந்த நானா, இரு இரு மண் இரு, நீ தூங்கிட்டு இருந்த நானா திறந்து பாரு. ஆ
என்னது நானா அது? மீன்.
மீனாவான்.
மீனா உனக்கு பிடிக்குமா? ஐயோ,
உடனே யோசனைக்கு போயிட்டா. பண்றேன்
மீனா? ஓகே, இப்ப சியா கிடையாதா?
நான் அம்மா போட்டு ஆ
மீனா.
மீன் ஆ
ஓகே.
ஓகே.
என்னடி ஸ்ரீவாணிய பண்ற? என்னாச்சு நானா? வா,
அவளே பண்றா, அவளே விளையாடுறா. அவளுக்கு சின்ன வயசுல வாங்குனது அது அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். இப்போ வந்து
அது வச்சு மூடிட்டாங்கன்னா இதுன்னு இருக்கா? ஏங்க மூடிடலாமா?
அது வச்சு அவளே மூ
மிளகாத்தூள் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
ஆ போடு லலிதா.
நாள் ஆனப்பா, ஒரு நாலஞ்சு நாள் ஆனாதான் வந்து மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு காரம் கொடுக்கும். ஏன்னா அப்பதான் மிளகாத்தூள் வந்து பழசாகும்ல. இப்போ வந்து புதுசு அரைச்சிது அப்படியே இருக்கு.
ஓ, அப்போ கூட வியாபாரம் பண்றவங்க கூட புதுசா வந்து பேக் பண்ணிட்டு கூட ஒரு நாலு நாள் கழிச்சு தான் எடுத்துன்னு போய் கொடுக்கணும்.
அப்படி இல்லை, அவங்க வந்து மசாலாங்கெல்லாம் நிறைய போடுவாங்க.
ஆ
இந்த மிளகு, சீரகம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க.
ஓகே. ஆ,
நம்ம அதெல்லாம் போட மாட்டோம்ல. ஆ இப்போ எப்படி இருக்கு?
தக்காளி போட்டோடனே அது ஒரு இதுவே நிறமே மாறி போயிடுச்சு லலிதா.
அது தக்காளி போட்டோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ஃபுல்லாக ஒரு ஸ்ரீவாணி வாடி தங்கம்.
நானா நல்லா மசாலா இது பாருங்க, நல்லா தெரிஞ்சிச்சா?
ஆ சொல்லலி. ம்.
இப்போ இது கூட வந்து நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிடலாம்.
ஓகே. ஓகே.
வெங்காயம் வந்து தீயாத மாதிரி அந்த புண் வரவெல்லாம் ஆகுதுல்ல, அந்த டைம் நம்ம தக்காளி போடணும். ஆனால் வெங்காயம் தீயக்கூடாது, தீர மாதிரி தான் இருக்கும், ஆனால் தீயக்கூடாது. ஏன்னா பாருங்க உங்களுக்கு வெங்காயம் எப்படி தீஞ்ச மாதிரி இருந்தது அவ்வளோ. இதை பாருங்க எப்படி நைஸ் நைஸாக அப்படியே இருக்கு பாருங்க வெங்காயம். ஊற்றிக்கலாமா?
ஓகே.
ஐயோ ஐயோ மீன் குழம்பு ரெடி. இப்போ எறா செய்யணும், அவ்வளோதான்.
நல்லாலே. அடேங்கப்பா! செம்மையா கொதி கொதிக்குது லலிதா.
ஆ செம்மையாக கொலிக்குது.
என்னாடி அது? குபு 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 குபுன்னு கொதிக்குது.
ஆ போடலாம், சியா போடலாம், இரு
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா.
சியா போடணுமா?
ஐயோ! அங்க பாரு, நீ அத பண்ண உடனே பாரு கையில. ஆனா சீயா போட்டு பெருக்க பாருண்ணா டேஸ்ட்.
இப்போ உப்பு காரம் பார்ப்போம்ல, அதனால
ஓ! ஓகே. பாரு ரெண்டு பேரும் ஒண்ணா பாருங்க. ஒன், டூ டூன்றதுக்குள்ளே இது பண்ணிடுறாளே. அப்பாடா! எப்படி இருக்கு? அப்பா!
அப்படிதான் இருக்கு.
சூப்பரா இருக்கான்ப்பா. ஐயோ அம்மா! சூப்பரா இருக்கான். என்னாச்சு? காரமா இருக்கா? லலிதா கொஞ்சம் காரமாக்குதா லலிதா?
காரமே இல்லப்பா.
ஏய் உப்பு இல்லையா?
உப்பு இல்லையா? என்ன இல்ல? உப்பு இல்லையா? போடலாமா உப்பு? எவ்வளோ உப்பு போடவா? கொஞ்சமா போடுவா, நிறைய போடுவா?
கொஞ்சமா.
கொஞ்சமாவா? சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு.
ஆ கொஞ்சம்.
இங்க இங்க நானு. ஏன்னா உப்பு சுத்தமா இல்லைப்பா. இப்போ மீன் போட்டால் மீன் இழுத்துக்கோம்ல.
ஆமா, ஆமா. சொல்லு.
நானா இது கூட வந்து காரத்தூள்.
ஆ.
ஏன்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் போடல, அதனால காரத்தூள்,
ஓகே, ஓகே. போடு, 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 போடு.
காஷ்மீர் மிளகாத்தூள்.
காஷ்மீர் மிளகாத்தூள். இப்ப சொல்லலாம் லலிதா.
இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இல்ல, இல்ல. ஆமா. இப்போ சொல்லலாம் கரெக்ட். உண்மையா தான். காஷ்மீர் மிளகாத்தூள். ஐயய்யோ! பாட்டு பாத்தியா? குக்கு குக்கு தாத்தா தாத்தா தரகட்டி.
தாத்தா தாத்தா தரவெட்டி
ஆ?
பாடு. குக்கு குக்கு தாத்தா தாத்தா நீ பாடு.
நானா மீன் போட்டுக்கலாம் நானா.
ஆ மீன் எப்படி துண்டு துண்டா ஸ்லைஸ் மாதிரி வெட்டியிருக்கே.
ஆமாம், ஒரு மீன் வந்து நாலு பா நாலு பாதியாக போட்டுக்கிறது நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே சூப்பர்.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வஞ்சிரம் மாதிரியே இருக்கும்.
கொடுவா மீன் இது. இது பேர் வந்து கொடுவா.
ஆமாம், கொடுவா கொடுவா, ஆனால் வஞ்சிரம் மாதிரியே இருக்கும்.
ஆமா.
தேளுக்கு இருக்குது கொடுக்கு, மீன் பேரே கடுக்கு.
இல்லடா படத்துல.
ஐ என்னடி லூசு.
என்ன நீ சொல்ற? போட்டுட்டா
ஆ ஓகே. ஆ ம் போட்டாச்சு மீன்.
சுட சுட சாப்பாடு கூட அப்படியே பாரு நானா, எவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு பாரு. நான் குழ நானா குழம்பு.
ம் தண்ணி ஆயிடுச்சு.
சரி, இது செஞ்சிட்டோம். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வந்துட்டோம். நம்ம வந்து இறா செஞ்சுக்கலாம். இந்த இந்த மீன் அப்படியே எடுக்கலாம் ஸ்லைஸாக, உடையாது அவ்வளோ சட்டுன்னு உடையாது. இப்போ புடி பிடிக்கிறோம் மீன் குழம்பு.
ஆ ஆ
தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து அம்மா அங்கே பாருண்ணா, அவ அறிவு எவ்வளோ அழகா வேலை செய்யுது பாருங்க. பூ பூ வச்சுக்கிறீங்களா?
எங்கண்ணா நான் பூவு எங்க காட்டு?
வந்துச்சா? இரு இரு அப்படியே காட்டினா இருங்க.
ஹாய், எங்க இருக்குது பூ?
காட்டினா காட்டினா.
ஆ காட்டு எல்லாருக்கும், அத்தைங்களுக்கு, மாமாங்களுக்கு, ஆயாங்களுக்கு எல்லாருக்கும் காட்டு. பூ பாருங்க, ஸ்ரீவாணி பூ வர வச்சிருக்கா பாருங்க. தண்ணி ஊத்தி வர வச்சிருக்கா.
ஐயோ
உன்னை முதல் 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 வரை பார்த்தே நானாண்ணா முடிஞ்சிச்சா மீன் குழம்பு?
என்ன நானா குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு நானா. இங்கே பாரு நானா, மீன் நல்லா பீஸ் பீஸாக இருக்கு பாரு அப்படியே.
ம்
இதுவா?
சும்மா கட்டை மாதிரி இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும். நல்லா வஞ்சிரம் மாதிரி இருக்கும்.
இதுல இந்த புட்டு மாதிரி செய்தி அது செய்தா நல்லா இருக்கும் பாப்பா.
ஆ நல்லா இருக்கும், எல்லாத்துலேயும் நல்லா இருக்கும் இந்த மீன்லலாம்.
ஆ
இதெல்லாம் வந்து கறி மாதிரி இருக்கும்ப்பா.
அப்படியா லலிதா, நல்லா இருக்குமா?
ஆமாம்
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி நம்ம வீட்டில்.
அப்படியே எடுத்துன்னு போயிடுறாமா உள்ள.
ஓகே, எண்ணெய் ஊற்றிக்கலாம் எறா செய்ய.
நானா கடுகு போட்டு அப்படியே நான் வெங்காயம் போட்டுறேன். ஏன்னா அனல் பிடிச்சிருச்சு நல்லா.
ஓகே போடு போடு.
போட்டுட்டா?
ஆ
இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நானா
ஆ சொல்லு
இது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நானா இஞ்சி பூண்டு கூட ஆயிடுச்சு, அரைக்கணும்.
ஓ
ஒரு டைம் தான் வரும் இப்போ இஞ்சி பூண்டு.
இங்கேருந்து பார்க்கும்போது முல்லை மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி முள்ளன்னா
முல்லை முல்லை முல்லைன்னா பூ பூ இல்லை.
பூவா?
ஆ முல்லை.
ஆ ஆ. இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த செடிங்களை வச்சுன்னு பண்ணின்னுக்கிறா பாருப்பா. வாங்க பாருப்பா, பத்துக்கு நின்னா அமுக்குல பண்ணிக்கிறா.
இங்கே பாருங்க எப்படி பத்துன்னு எப்படின்னா அமக்கலம் பண்ணுகிற பாருங்க. நானா நான் நல்லாக்குதா?
அவன் ஏந்தோடனே பூ நிறைய வந்துடணுன்ட்டு.
அப்போ நம்ம எடுத்து அதில் பூ போட்டிருக்கணும்.
ஆ
நம்ம எடுத்துன்னு வந்து பூ வச்சுக்கினே பூ போட்டிருக்கணும்.
ஆப்பி டூவான்.
நான் தக்காளி போட்டுறேன்.
ஆ ஓகே போடுங்க. ஆ லைட்டாக ஒன்று ரெண்டு போடுது.
மழை தூருது தெரியுதா? ஒன்று ரெண்டு போடுதுல போட்டுன்னு தாங்குது. கடகன்னு செஞ்சுட்டு உள்ள ஓடிடணும். சரி வா, தக்காளி போட்டுட்டா
ஆ ஓகே.
போட்டு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அவரு இருக்கட்டும்.
நல்லா இல்லையே மஞ்சாத்தூள் போட்டுனுக்கிறேன்.
மஞ்சத்தூள்ப்பா, மிளகாத்தூள் போட போகிறேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நானா
ஓகே போடு போடு. எத்தனை ஸ்பூன் Lalitha?
நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போடுவேன்.
மொத்தம் ஏழு ஸ்பூனு.
ஏய்
ஆ சரி, இல்லை மூணு ஸ்பூனு நாலு ஸ்பூனு.
நான் மூணு நாலு ஸ்பூனுன்னு சொன்னேனே தவிர ஏழு ஸ்பூனுன்னு சொல்லல. நான் இறா போட்டுடலாமா?
ஓகே போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த மிளகாத்தூள் வாசம் போயிட்டு இருக்கும், அதெல்லாம் நம்ம இறா போட்டுக்கலாம்.
அப்படியே ஸ்ரீவாணியை பாருங்க, கண்ணாடி கிளாஸ்ல சும்மா அப்படியே எப்படி இருக்கான்னு மட்டும் பாருங்க.
நறுக்கு நச்சு அடடா.
எப்படி நானா இருக்கு? ஆ ஓகே ஸ்ரீவாணி கையெடுத்து போடு.
இறா போட்டுக்கலாம் நானா. சரி இறா போட்டுக்கலாமா?
ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடும்ல அதில்.
ஆமாப்பா, வருது பாரு அப்படியே.
நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கு.
ஆ பெருசாக தான் இருக்கு.
எறாவும் ரெடி ஆயிடுச்சு நானா.
ஓகே.
ஸோ மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
ம் சூப்பர்.
மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு போட்டுன்னு வந்து சாப்பிட வேண்டியதான். குழம்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்தாம்மா
ம் அம்மா வந்துட்டாங்க சாப்பாடு போட்டுனார.
இந்தாம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பும் ரெடி, எறாவும் ரெடி, மாமாவும் ரெடி. சுட சுட நம்ம சாப்பிட வேண்டியதான்.
<laughs> அங்க பாருங்க, எறா பாருங்க. மீன்
எப்பயுமே தலை ஃபேவரேட்டு, ஆனால் தலை வரல.
பரவாயில்ல, என்ன வருதா எடு.
எனக்கு வேணும்ல.
எப்படி ஓகேவா? ஹாப்பியா?
ஆ என்ன வேணாண்ணா, வா டேஸ்ட் எப்படி இருக்கு பார்க்கலாமா? வேணாவா?
சரி, நீ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
இதோ பார்க்குறேன்.
நல்லா இருக்கா நானா? அவ ரியாக்ஷன் பாரு.
சூப்பராக இருக்குண்ணா. மீன் குழம்பு வந்து உப்பு கம்மியாக இருக்குது,
நல்லா இருக்கா? ஓகே சூப்பர். மறக்காம நீங்களும் அந்த கொடுவா மீன் வாங்கி செஞ்சு பாருங்க. எறா எறா உன் ஃபேவரட் எறா.
சூடாக இருக்குது.
இந்த ஈவினிங் டைம்ல லலிதா, இந்த ஈவினிங் டைம்ல சாயங்கால டைம்ல லலிதா, ஏய் என்னடி?
அது சுட சுட சாப்பிட்றேன்ல, அதனால விக்கில் வருது.
ஆ ஓகே, ஈவினிங் டைம்ல அப்படியே சும்மா சுட சுட மீன் குழம்பும் எறாவும். அவ பாரு எகிரி எகிரி கிச்சின்னு இருக்கா.
அப்படியே மாமா கூட்டலாம்.
ஆ மீன் குழம்பு பாருங்க, கிளைமேட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. சூப்பரா இருக்கு கிளைமேட்டு. லைட்டா இருட்டின்னு வேற வருது. ஆ லைட்டா தூறலையும் வருது.
மழையும் தூரின்னு இருக்கு.
மீன் குழம்புங்க.
இந்த மீன் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றீங்க நீங்கள்.
ம் நல்லா இருக்கு நானா.
நல்லாயிருக்கும். நல்லா இந்த தேங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏய் ஸ்ரீவாணி பாப்பா சேர் எடுத்துன்னு வந்துட்டான்.
உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. அந்த மீன் குழம்புக்கும் அந்த எறாக்கும் அவ்வளோ நல்லா இருக்கு. நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ம் ம் உனக்கா?
ஏய் ஆமாடி, சாப்பிட்டாலே விக்கல் வருது. இந்தா.
நானும் நீ நம்பல, சும்மா தான் பண்றேன்னு நினைச்சேன்.
சுட சுட சாப்பிட்டா ஏய்
மா சுட சுட சாப்பிட்டா விக்கல வருமா?
என்ன நைனா? ஆமா, சாப்பாடும் சூடாகுது.
இதோ சுட சுட சாப்பிட்டா விக்கல வருமா?
ஆமா நைனா, வரும்.
எனக்கே விக்கல. அவ பண்ணும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னடா இவ அது எப்படி சாப்பிடும்போது விக்கல வரும்ன்ட்டு.
ஆ. ஆ.
எனக்குன்னு வரும்போது தான் அதோட இது தெரியும்.
அது அது அவங்கவுங்களுக்கு அது அது வந்தால் தான் நைனா தெரியும்.
உண்மையிலே சூப்பராக இருக்கு.
ம்.
அது வந்து கிளைமேட்டு சூப்பராக இருக்கு. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி எறாவும் மீன் குழம்பும் செஞ்சு சாப்பிட்றதுல சூப்பராக இருக்குது.
இந்தாண்ணா இந்தா இந்தா
மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்க.
எறும்பு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஆசைப்பட்டு கேட்டதுனால மாமா வந்து மீன் வாங்கி கொடுத்தாங்க, எறாவும் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு எறா செஞ்சு.
நம்ம வீட்டில் வந்து செய்யாத மீன் ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டுருந்தோம். அதனால் அதே மாதிரி செஞ்சாச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே பாய்.
பாய். நானா பாய் சொல்கிறேன்.
மறக்காம இந்த எறா மீன் குழம்புக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
பாய்.
பாய்.
ஸ்ரீவாணிக்காவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Bye.
பாருங்க குழந்தை எவ்வளோ அழகாக சொல்லுது.
சாப்பிட்றாளாம்
நானா ஃபாலோ பண்ண சொல்லு நானா. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதோ இப்படி லைக் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீ மீ மீனா. ஓகே.
Bye.
அவ என்ன சொல்றான்னா, அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு வீடியோவாக போட்டிருக்காங்க, இந்த வீடியோவுக்கு எங்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். ஓகே அண்ணா, பாய்.
Ah. Bye.